ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஏழு உருளைக்கிழங்கு வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் தண்ணி சேர்த்துட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய தோல்லாம் வந்து எடுத்துட்டு நல்லா கை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மசிச்சு வச்சுக்கணும் இந்த மாதிரி. இப்போது கடாயில் எண்ணெய், கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. ரெண்டு தக்காளி வந்து நல்லா வணக்கி விடுங்க. இப்போ நல்லா எல்லாமே நல்லா சேர்ந்து வணங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்குனா சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். சப்பாத்தி பூரிக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். பூரி ஆனால் சப்பாத்தியை விட பூரிக்கு தான் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.